அந்த சொன்னாரு கருணாநிதி தீய சக்தி தீய கட்சி நாங்க தூய்மையான கட்சினார் என்ன தூய்மையான கட்சி நீ எப்படி தூய்மையான கட்சி ஆக முடியும் நீ எப்ப தூய்மையான கட்சின்னு சொன்னா நீ உன்னை ஆட்சிக்கு வரல உன்னுடைய நடவடிக்கை என்னன்னு தெரியாது நீ ஆட்சிக்கு வந்த எப்படிப்பட்ட திட்டங்கள் கொண்டு வரன்னு தெரியாது அந்த திட்டம் கொண்டு பின்னாடி எவ்வளவு ஒழுக்கமா அந்த திட்டத்தை நிறைவேற்ற சொல்ல முடியாது ரெண்டாவது உன்னுடைய கட்சியிலேயே நீ ஆரம்பிக்கும் போது உன்னுடைய ரசிகரோடு ஆரம்பிச்ச அந்த ரசிகரோட ஆரம்பிச்சா ஒரு தனித்தன்மை உள்ள கட்சின்னு சொல்லலாம் இன்னைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து உன்னோட வந்திருக்காங்க அப்படி வந்தவங்க யார் தெரியுமா சந்தர்ப்பவாதிகள் எங்க இடம் கிடைக்கும் எங்க வாய்ப்பு கிடைக்கும் எங்க வசதியான தலைமை பொறுப்பு கிடைக்கும் அங்க கழிச்சா எங்க அடுத்த தேர்தல் நாம ஒரு பதவிக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் உன்னோட சேர்ந்திருக்காங்க உங்க கொள்கை பரமச்சாரெல்லாம் யாரு லாட்ரி டிக்கெட் விற்கிறவன் இந்தியா முழுதும் லாட்ரி டிக்கெட் விற்கிறவன் அவர் ஏற்கனவே ஒரு கட்சிக்கு போனார் திமுகவில் வந்தார் அங்கிருந்து வெளியேறி விடுதலை சக்தி கட்சிக்கு வந்தார் அங்க விடுதலை சக்தி தலைவர் திரு தொல்மாவால் பெரிய பதவி கொடுத்தார் அங்க சண்டை விட்டார் அங்கிருந்து வெளியே வந்தார் வெளியே வந்து இன்னும் பல கட்சிகள் எல்லாம் போறது பார்த்தார் நம்ம கட்சிக்கே வர்றது கூட பார்த்தார் நம்ம கட்சியில எல்லாம் உயர்ந்த இடத்துக்கெல்லாம் வந்துட முடியாது அது உழைக்கிறவனுக்கு கட்சி உழைக்கிற கட்சினாலதான் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத கிராமப்புறத்தில் இருந்த ஒரு சாதாரண எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்கு போச்சு ஆயிருக்கா உழைச்சி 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 தலைவர்கள நல்ல பேர் வாங்கி அவருடைய உயர்வாலும் அவருடைய எண்ணத்தாலும் தொண்டருடைய சந்தோஷத்தாலும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் இங்கே யாருலாம் இருக்குன்னா யாருமே திடீர்னு வந்த ஆளுங்க கிடையாது உழைச்சி வந்தாலும் ஆளுங்க இப்போ அவர்கிட்ட இருக்கிற ஆளுங்கன்னா சந்தர்ப்பவாதிகள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பதவி கொடுக்கும் அது மாதிரிதான் நம்ம கட்சியிலிருந்து ஒரு ஆள் போயிருக்கான் நம்ம கட்சியிலிருந்து ஒரு ஆள் போயிருக்கார் திருசா செங்கோட்டையன் இந்த செங்கோட்டையனு யாருக்கு தெரியும் ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இந்த கட்சியில் இருக்கிறேன் எல்லா பதவியும் சுகத்தையும் அனுப்பிச்சிருக்க எல்லா பதவியும் சுகத்தி அனுப்பிச்சிருக்கிறேன் எத்தனை முறை அமைச்சரான அந்த அந்த யார் காரணம் இந்த பதவி கிடைக்கிறதுக்கு யார் காரணம் இந்த கட்சி காரணம் இன்னைக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிற பல கல்லூரிகளை பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் யார் காரணம் இந்த கட்சி காரணம் இவ்வளவு வசதி வாய்ப்புகளும் பதவி சுகங்களும் அனுபவித்த நீ இந்த கட்சியில பல்வேறு வகையான இடையூறுகளை செய்த இடையூறு செய்தனால பொதுச் கூப்பிட்டு அவருக்கு அறிவுரை சொன்னார் கேட்கல பொது இடத்துல போய் கட்சியுடைய தலைமையை வந்து கெடு வச்சா யார் வைப்பா ஒரு கட்சி தலைமைக்கு வந்து நீ கெடு வைக்கலாமா அந்த கட்சி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குமா அந்த கட்சி தானாக எங்க உடைஞ்சிடும் வேற வழி இல்லை கட்சியில் இருந்து எடுத்தோம் ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் அனுபவிச்சு நீ நீ அங்கே போயிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து புரட்சி தளபதி விஜயின்னு சொல்ற வெக்கமா இல்லை இப்படிப்பட்ட கலவையான மக்கள் தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க அதனால் அவருக்கு ஒரு கருத்தை சொல்றேன் அது தூய்மை கட்சி இல்ல கலப்பட கட்சி எப்படி கலப்பட கட்சி செங்கோட்டம் போயிருக்கிறார் இன்னொரு கட்சியில் போயிருக்கிறார் இந்த கட்சியில் கொள்கை கொள்கை இல்லாம அவங்ககிட்ட வந்திருக்கார் ஆதவர்ஜினா பல கட்சியில இருந்து வந்தவர் அங்க போயிருக்கார் இன்னொரு பிஜேபி வந்தாரு நம்மகிட்ட கிட்ட வந்தாரு அப்புறம் எங்க வந்திருக்காரு அவர் உங்ககிட்ட வந்திருக்காரு இப்படி எங்க வாய்ப்பு கிடைக்குது என்று சுத்துகின்ற ஒரு கூட்டம் உள்ள வந்து இருக்கிறது நீ ஜாகிரதையா இருக்கணும் நாளைக்கு உன்னையும் காலி பண்ணி வேறதாவுக்கு போயிடுவாங்க தான் இருக்காங்க